Hello friends, welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல சத்தான ருசியான கருப்பு உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். இந்த கருப்பு உளுந்தங்கஞ்சி பொடி ஒரு தடவை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நம்ம ஒரு டம்ளர் எடுத்துட்டால் நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. ஈவினிங் டீ காஃபிக்கு பதிலாகவும் நம்ம இந்த உளுந்தங்கஞ்சி எடுத்துக்கலாம். இந்த உளுந்தங்கஞ்சி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்பு வலி, கை கால் வலி, முதுகு வலி, கால் வலி எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நல்லா தெரியுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இந்த உளுந்தங்கஞ்சி குடிக்கலாம். பெண் குழந்தைங்களுக்கு இந்த உளுந்தங்கஞ்சி ரொம்பவுமே நல்லதுங்க. நம்ம வெல்லம்லாம் சேர்த்துருக்கறனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான கருப்பு உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் வாணலி வச்சுருக்கேங்க. 3/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. எண்ணெய் நெய் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. வெறும் வாணலியில் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா கலர் மாறணுங்க. அதே மாதிரி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ நான் 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துட்டேங்க உளுந்தை. நம்மளுக்கு கலரும் நல்லா மாறி இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ இந்த உளுந்தை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். நல்லா ஆறட்டுங்க. இப்போ அதே வாணலியில் 3/4 கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்தேங்க. அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேங்க. அரிசி சேர்த்துட்டு இதுக்கு நீங்கள் பச்சரிசியும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பாடு செய்கிற அரிசி புழுங்கல் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதுவுமே நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு அரிசி வந்து நல்லா வந்து செவந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் கஞ்சி குடிக்கும்போது அந்த அரிசியோட வாசனையும் சேர்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டுருச்சு. அரிசியும் உளுந்தும் சேர்த்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேங்க. இப்போ அதே வாணலியில் ஏலக்காய் 3 எடுத்திருக்கேங்க. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வந்து வறுத்துக்கலாம். பாதாம் ஒரு 16 அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதில் நீங்கள் கேஷ்யூ நட்ஸும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் பாதாம் மட்டும்தான் சேர்த்துருக்கேங்க. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் கிட்ட நல்லா வந்து பாதாமே வறுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பாதாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் உளுந்து அரிசியோடு சேர்த்து நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டேங்க. நல்லாவே ஆறிடுச்சு. சின்ன ஜாரில் சேர்த்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் பெரிய ஜாரில் சேர்த்து மொத்தமாகவும் அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு தடவைக்கு பாதி மட்டும் எடுத்திருக்கேங்க. அடுத்த 2 பேட்சாக நான் அரைக்க போகிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், மீதம் இவ்வளோ எடுத்து நான் தனியாக வச்சுருக்கேன் அடுத்த பேட்ச் அரைக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்பவும் நெருநெருப்பு இருக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்மளுக்கு மீதம் இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க.
நீங்கள் கருப்பு உளுந்து கஞ்சி பொடி அதிகமான குவான்டிட்டியில் வறுக்கிறீங்கன்னா ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து கருப்பு உளுந்து கஞ்சி பொடி சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. நல்ல வாசனையாக இருக்குது. ஏலக்காய்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ இந்த கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி 2 பேர் அளவுக்கு செய்ய போகிறேன். 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து பொடி வந்து நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்க, அதை எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஸ்பூன் கணக்கும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நம்ம மாவு எடுத்த அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்பவும் திக்காக கரைக்க வேணாம். கொஞ்சம் வந்து இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பில் சாஸ்பேன் ஒன்று வச்சுருக்கேங்க. அதில் நம்ம மாவு எடுத்த அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா இந்த அளவுக்கு தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க, கட்டைகள் எதுவும் இல்லாமல். அதுக்கப்புறம் நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த கருப்பு உளுந்து பொடியையும் சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வந்து கஞ்சி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. இப்போது ஒரு அளவுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு விட கொஞ்சம் திக்காக இருக்குங்க. ரொம்பவும் வந்து நம்ம திக்காக வேண்டாம். ஏன்னா ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டிப்படுங்க, குடிக்கிற பதம் வந்துடும். இப்போ இது ஸ்வீட்னஸ்க்காக நீங்கள் சுகர் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கருப்புளுந்து மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கப்லையே நான் வந்து 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் 1/2 கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்திருக்கேங்க. கஞ்சி செய்யும்போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம்னா அதோட சுவையை இன்னுமே அதிகப்படுத்தி கொடுக்குங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கிட்ட வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு கஞ்சி வந்து திக்காக இருந்தால் போதுங்க. ரொம்ப வந்து நம்ம கெட்டியாக்க விட வேண்டாம். கஞ்சி இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாங்க. நான் வந்து பவுலில் வந்து சர்வ் பண்ண போகிறேங்க. இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. அந்த டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாங்க. நம்ம வெல்லம் சேர்த்து செஞ்சுருக்கறனால இந்த கஞ்சி வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏலக்காய் பாதாம்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். பாதாம் சேர்த்துக்கறனால நல்லா ஹெல்த்தியான இந்த கருப்பு உளுந்தங்கஞ்சியை காலையில் ஈவினிங் 2 வேளைக்குமே நம்ம எடுத்துக்கிட்டால் உடம்பு வலி, கை கால் வலி, கால் வலி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து கம்மியாகுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உளுந்தங்கஞ்சி பொடி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு பசிக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி கஞ்சி ரெடி பண்ணி நம்ம குடிச்சிக்கலாங்க. ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்குங்க.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம்புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.